தமிழ் சினிமாவில் கிளைமேக்ஸுக்கு முன்னாடி திடீர்னு ஒரு ட்விஸ்ட் வரும். அதுவரை அந்த படத்தில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு கேரக்டர் குறிப்பிட்ட ஒரு வில்லனுக்கு எதிராக கிளம்பும். அதன் மூலமாக கதையோட போக்கே வந்து கம்ப்ளீட்டாக மாறும். அப்படிப்பட்ட ஒரு ட்விஸ்ட்டு பாஜகவுக்கு வடக்கு மற்றும் மேற்கு மாநிலங்களில் தற்போது நிகழ்ந்து வருகிறது. இது எதிர்க்கட்சிகளால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு பிரச்சனையாக இல்லாமல் பாஜகவுடைய உட்கட்சி பிரச்சனையால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. மிக கடுமையான எதிரிகளை பாஜக இப்போது எதிர்கொள்ளப் போகிறது. அதுதான் வந்து இன்னைக்கு நம்ம நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். அந்த எதிரிகள் பாஜகவுக்கு எதிராக திடீரென வாளேந்தி இருக்கக்கூடிய அந்த எதிரிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக இந்தியாவில் வாழக்கூடிய ராஜபுத்திரர்கள் தான். Welcome to news roast. Gujarat, Rajasthan, Uttar Pradesh இங்கெல்லாம் நாங்கள் வந்து ஸ்வீப் பண்ண போகிறோம், நாங்கள் இதன் மூலமாக 400க்கும் மேற்பட்ட இடங்களை வெல்ல போகிறோம் அப்படின்னு பாஜகவினர் தேர்தல் மேடைகளில் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தாலும் கூட, குறிப்பாக உத்தரப்பிரதேசத்துடைய மேற்கில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் பாஜகவுக்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. இதனால் பாஜக பல இடங்களை வந்து அங்கே இழக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, பாஜகவுக்கு காலம் காலமாக ஆதரவு அளித்து கொண்டிருக்கக்கூடிய ராஜபுத்திரர்கள் இப்போது பாஜகவுக்கு எதிராக அங்கே களமிறங்கி இருக்கிறார்கள். சமீபத்தில் மீரட், முசாஃபர் நகர், சஹரன்பூர் இது போன்ற நகரங்கள் எல்லாம் நிறைய பேரணிகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. அங்கு ராஜ்புத் தலைவர்கள் எல்லாம் கூடி லட்சக்கணக்கானோரை கூட்டி BJPக்கு எதிராக தங்களுடைய போர் முழக்கத்தை அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். இதன் மூலமாக எப்போவுமே வந்து BJP வந்து ராஜ்புத், உயர்ஜாதி ராஜ்புத் ப்ளஸ் ஓபிசியில் இருக்கக்கூடிய சில கம்யூனிட்டிகள் இவர்கள் எல்லாம் சேர்த்து ஒரு வானவில் கூட்டணியை தான் எல்லா இடத்துலையுமே அமைக்கும். இந்த சோசியல் இன்ஜினியரிங் செட்டப்பை வைத்து தான் அவர்கள் நிறைய வாக்குகளை அறுவடை செய்வார்கள். அதாவது இந்தியாவில் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய சாதிகள், இனக்குழுக்கள் அவர்களுக்கிடையே நீங்கள் ஹிந்து, நம்முடைய நாடு பாரதம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை ஒருங்கிணைத்து அந்த சமூகங்களுக்கு தேர்தலில் மற்ற இடங்கள்ல எல்லாம் சரியான ஒரு பங்கை கொடுத்து தான் பாஜக தொடர் வெற்றிகளை பெற்று வந்தது. இப்போது அந்த ஐடியாவுக்குள்ள ஒரு கல் எறியப்பட்டிருக்கிறது. தேன்கூட்டை கல் எடுத்து அடிச்சோம்னா என்ன விளைவு ஆகுமோ அது போன்ற ஒரு விளைவை தான் அங்கே பாஜக பார்க்கிறது. இவ்வளவு நாட்களாக சாதிகளின் கூட்டமைப்பை வைத்து தேர்தல் வெற்றிகளை பெற்றுக்கொண்டிருந்த பாஜக அது அந்த சாதிய கூட்டமைப்பு கலையும் போது அதற்கான எதிர்வினைகளையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறது. பெரிய நகரங்களில் மட்டுமல்லாமல் கிராமங்களிலும் கூட நில உடைமை சமுதாயத்தை சார்ந்த ராஜபுத்திரர்கள் கூட்டத்தை கூட்டி தங்கள் பகுதி மக்களிடம் பாஜகவுக்கு ஓட்டு போடாதீங்க, நீங்க பாஜகவுக்கு எதிராக நிற்கக்கூடிய யாராவது ஒரு நல்ல வேட்பாளரை பார்த்து ஓட்டு போடுங்க, அப்படி பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவோம், ஆனால் பாஜக நமக்கு எதிராக இருக்கிறது என்று நினைத்தால் நீங்கள் வாக்கே செலுத்தாதீர்கள் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை உத்தரப்பிரதேசத்துடைய மேற்கு மாவட்டங்களை அவர்கள் தீவிரமாக பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து இப்போ திடீர்னு ஏற்பட்டக்கூடிய ஒரு பிரச்சனையாக அதை வந்து நம்ம பார்க்க முடியாது. கடந்த ஒரு 4-5 ஆண்டுகளாகவே ராஜபுத்திரர்களுக்கு பாஜகவினர் மீது ஒரு சிறிய அதிருப்தி இருந்து கொண்டிருந்தது. குறிப்பாக சொல்லணும்னா குஜார்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஓபிசி மக்களுக்கும் ராஜபுத்திரர்களுக்கும் இருக்கக்கூடிய முரண், அந்த முரண் தான் இந்த பிரச்சனைக்கு முக்கியமான ஒரு காரணம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, குஜார் மக்கள் வந்து தங்களுக்கு ஒரு பாரம்பரிய பெருமை வேண்டும் என்பதற்காக 9ஆம் நூற்றாண்டில் ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் வந்து மிஹிர் போஜ். அந்த ராஜா எங்கள் இனத்தை சார்ந்தவர் தான் அப்படின்னு குஜார் இன மக்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ராஜபுத்திரர்களோ யார் ராஜாவாக இருந்தாலும் அவங்க ராஜபுத்திரர் தான், அதனால போஜ் ராஜாவுக்கு குஜார் மக்கள் சொந்தம் கொண்டாடக்கூடாது, நீங்க பிற்படுத்தப்பட்டவர்கள், உங்களுக்கிட்ட இருந்து ஒரு அரசன் எப்படி உருவாகி இருக்க முடியும், நாங்கள் தான் ராஜபுத்திரர்கள், நாங்கள் தான் சத்திரியர்கள், எவன் ராஜாவாக இருந்திருந்தாலும் அவன் சத்திரியன் தான் அப்படின்னு ராஜபுத்திரர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த பாரம்பரிய பெருமைக்காக இந்த இரண்டு சமூகங்களும் மோதி கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த இரண்டு சமூகங்களையும் ஒரு கூட்டணியாக இணைத்து தான் பாஜக இது நாள் வரை வடக்கிலும் மேற்கிலும் வாக்குகளை அறுவடை செய்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக சொல்லணும்னா 2022 தேர்தலுக்கு முன்பாக நோய்டாவுக்கு பக்கத்தில் ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு சிலையை திறந்தாங்க. யாரோடதுன்னா இந்த மிஹிர் போஜ் ராஜாவுடைய ஒரு சிலையை திறந்தாங்க. அந்த சிலையை யோகி ஆதித்யநாத் திறந்து வைத்தார். அந்த சிலையோட பீடத்தில் வந்து அவர் குஜார் இனத்தை சார்ந்த ஒரு ராஜா அப்படின்னு அதில் தகவல் பொறிக்கப்பட்டிருந்தது. இது அப்போது ராஜபுத்திரர்களுக்கு மிக கடுமையான ஒரு கோபத்தை ஏற்படுத்தியது. நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம், ராஜானாலே அவன் சத்திரியன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக எங்கள் ராஜாவை உங்கள் ராஜா அப்படின்னு சொல்லிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கொதித்து இருந்தார்கள். குறிப்பாக அந்த சிலையை சத்திரிய இனத்தை சார்ந்த யோகி ஆதித்யநாத் திறந்து வைத்தது வந்து தங்கள் முதுகில் குத்தப்பட்ட துரோகம், எங்களுடைய அடையாளத்தை மாற்றக்கூடிய ஒரு வேலையை யோகி ஆதித்யநாத் செய்து கொண்டிருக்கிறார். நாங்கள் தான் ராஜ பரம்பரையிலிருந்து வந்தவங்க, கண்டவன் வந்து ராஜ பரம்பரைக்கு உரிமை கொண்டாடுவதா அப்படின்னு சொல்லிட்டு ராஜபுத்திரர்கள் வந்து குஜார் இனத்தவரிடம் பிரச்சனையை செய்ய ஆரம்பித்தார்கள். இந்த எதிர்ப்பை எதிர்கொள்ள முடியாமல் பின்னாடி அங்கே குஜார் இன ராஜா அப்படின்னு அந்த சிலையோட பீடத்தில் எழுதப்பட்டிருந்த அந்த வாசகங்களை வந்து யோகி ஆதித்யநாத் அழிச்சிட்டார். இதனால குஜார் இன மக்களும் அவர் சத்திரிய ஜாதியை சார்ந்த முதலமைச்சர், அதனால தான் ராஜபுத்திரர்களுக்கு ஆதரவாக இருக்கிறாரு அப்படின்னு அவங்களும் பாஜக மீது அதிருப்தி கொள்ள ஆரம்பித்தார்கள். 2024 தேர்தலுக்கு வேட்பாளர் பட்டியல் வரும்போது ராஜபுத்திரர்களுக்கு வாய்ப்பு குறைவாக பாஜக கொடுக்கிறது அப்படிங்கிற அதிருப்தி அவர்களிடம் ஏற்பட்டது. ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள், பாஜக மீதான அதிருப்தி, குறிப்பாக யோகி ஆதித்யநாத் மீதான அதிருப்தி, இதெல்லாம் இருக்கும்போது நம்ம சமூகத்தை பாஜக ஓரம் கட்டுகிறது, நம்மை வெறும் வாக்கு வங்கியாகத்தான் பார்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ராஜபுத்திரர்கள் வந்து பாஜகவோடு முரண்பட ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு அவர்கள் வெளிப்படையாக பேச ஆரம்பித்தார்கள். எங்களை வந்து நீங்கள் வந்து ஓரம் கட்டுறீங்களா, எங்களை வந்து சீன்ல இருந்து நீங்கள் வந்து நகர்த்துறீங்களா, ஓபிசி ஓட்டுக்காக ராஜபுத்திரர்களை அவமானப்படுத்துகிறீர்களா அப்படின்லாம் வெளிப்படையாக பேச ஆரம்பித்தாங்க. இந்த டைம்ல தான் குஜராத்தை சார்ந்த ஒன்றிய அமைச்சர் ஒருவர் தேவையில்லாமல் ஒரு வாயை விட்டார். அவர் பேர் பர்ஷோத்தம் ரூபாலா. அவர் மோடிக்கு மிக நெருக்கமானவர், மோடியுடைய மாநிலத்தை சார்ந்தவர், amitshah வுக்கு நெருக்கமானவர் என்கிற அடிப்படையில் அவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே ஆகிட்டார். ராஜபுத்திரர்கள் என்ன பாஜக எதிராக கலகம் செய்வது, ராஜபுத்திரர்களுடைய யோகியதை தெரியாதா? அவர்கள் மன்னர்கள் ஆட்சி காலத்தில் பிற்காலத்தில் வந்து வெள்ளையர்கள் வந்த போதெல்லாம் என்ன வேலை செஞ்சாங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? அவர்கள் தங்களுடைய இருப்புக்காக தங்கள் இனத்து பெண்களை அவங்களுடன் வந்து திருமண உறவுல மற்ற உறவுகள் எல்லாம் ஈடுபடுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆபாசமான பொருள் தெரிவிக்கக்கூடிய வகையில் ராஜபுத்திரர்களை அவர் ஒரு காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சி விட்டுட்டார். இதற்கு பிறகு ராஜபுத்திரர்கள் எங்களுடைய சுயமரியாதைக்கு இழுக்கு ஏற்பட்டிருக்கிறது, எங்களுடைய முன்னோரான எங்கள் பெண்களை எங்கள் பாட்டிகளை எல்லாம் வந்து பாஜக அமைச்சர் வந்து இது மாதிரி அவமானப்படுத்தி விட்டார், அவர் எங்களை வந்து ரொம்ப மோசமாக கீழ்த்தரமாக மாமா பசங்கிற ரேஞ்சில் வந்து சொல்லிவிட்டார்னு சொல்லிட்டு ராஜபுத்திரர்கள் பாஜக மீது அது நாள் வரைக்கும் அதிருப்தியில் இருந்தார்கள். இப்போது அவர்களுக்கு ஆவேசம் கிளம்பி கோபமாக பாஜகவை வீழ்த்துவதற்காக களமிறங்கி இருக்கிறார்கள். ஏப்ரல் 7ஆம் தேதி அன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை சஹாரன்பூரில் வந்து அவர்கள் கூட்டியிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான ராஜபுத்திரர்கள் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் பாஜகவை 2024 தேர்தலில் ராஜபுத்திர சமூகம் வந்து மிக கடுமையாக தண்டிக்கும் அப்படிங்கிற ஒரு அறைகூவலை வந்து அவர்கள் வந்து எழுப்பியிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் நாடு முழுக்க இருக்கக்கூடிய ராஜபுத்திரர்கள் பாஜகவுக்கு எதிராக களமிறங்க வேண்டும். பாஜக என்பது நம் பெண்களை, நம் இன பெண்களை, நம் முன்னோர்களை மிக மோசமாக சித்தரித்திருக்கிறது. அப்படி சித்தரித்த ஒரு அமைச்சர் மீது எந்த விதமான கண்டனத்தையும் பாஜகவின் மற்ற தலைவர்கள் தெரிவிக்கவில்லை. பாஜகவில் ராஜபுத்திரர்கள் இருப்பது என்பது ராஜபுத்திரர்கள் அவர் சொன்ன அந்த குற்றச்சாட்டை நம்மளெல்லாம் மாமா பையன் அப்படின்னு சொல்லிட்டாரு, அந்த குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்வதற்கு ஒப்பானதாகும் சொல்லிட்டு அந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் அவர்கள் வந்து புலம்பி ஆவேசமடைந்து கோபமடைந்து அழுது கண்ணீர் சிந்தி எப்படி எப்படியோ வந்து அவர்கள் வந்து பாஜகவுக்கு எதிராக தங்களுடைய ஒரு போர் முழக்கத்தை வந்து எழுப்பியிருக்கிறார்கள். இப்போது நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த போராட்டம் என்பது நமது சுயமரியாதைக்கான போராட்டம், உலக ராஜபுத்திரர்களே ஒன்று சேருங்கள் அப்படின்னு அங்கு அறைகூவல் விட்டிருக்கிறார்கள். இதையடுத்து உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் இருந்த இந்த சாதி பிரச்சனை இப்போது மேற்கு மாவட்டங்களில் எதிரொலிக்க தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா அந்த ரூபலா என்கிற அந்த ஒன்றிய அமைச்சர் குஜராத்தை சார்ந்தவர். குஜராத்தில் இருக்கக்கூடிய ராஜபுத்திரர்கள் அதற்கு பிறகு ரொம்ப கோபம் அடைஞ்சு ரூபலா மீது ஏதாவது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பாஜக தலைமை, மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைமையிடம் கேட்டிருக்கார். பாஜகவில் இருக்கக்கூடிய மாநில தலைமையோ இப்போதைக்கு இந்த பிரச்சனையை ஆற போட்டுருவோம்னு சொல்லிட்டு ரூபலா கிட்ட சும்மா லேசாக மன்னிப்பு கேட்குற மாதிரி உங்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து வாபஸ் வாங்கிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரூபலா அதற்கு பிறகு நான் சொன்னதில் சில வரலாற்று உண்மைகள் இருந்தாலும் கூட அதை சொல்லியிருக்கக்கூடாது என்பதை போல அவர் எதையோ ஒரு உருட்டை உருட்ட ராஜபுத்திரர்கள் மேலும் மேலும் கோபமடைந்திருக்கிறார்கள். இப்போது உத்தரப்பிரதேசத்தில் மட்டுமே இருந்த இந்த நெருப்பு குஜராத் மற்றும் ராஜஸ்தானிலும் கடுமையாக பரவி இருக்கிறது. குஜராத், ராஜஸ்தான் மட்டுமில்லாமல் ஹரியானா போன்ற இடங்களிலும் ராஜபுத்திரர்கள் அடர்த்தியாக வசிக்கிறார்கள். அந்த பகுதிகளில் எல்லாமே பாஜகவுக்கு எதிராக ஓட்டு போட வேண்டும் என்கிற பிரச்சாரத்தை அவர்கள் தீவிரமாக மேற்கொண்டு இருக்கிறார்கள். இதனால் வரை காலம் காலமாக 1980 கட்சி தொடங்கியதிலிருந்து தங்களுடைய கட்சிக்கு விசுவாசமாக இருந்த ராஜபுத்திரர்களை லூஸ் டாக் மூலமாக இப்போது பாஜக இழந்திருக்கிறது. இதில் மேலும் எண்ணெய் ஊற்றும் விதமாக உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சரான யோகி ஆதித்யநாத் பேசிக் கொண்டிருக்கிறார். இதுபோல பேசுபவர்கள், அதாவது ராஜபுத்திரர்களை குறிப்பிடுகிறார், இதுபோல பேசுபவர்கள் எல்லாமே வந்து ஆன்டி நேஷனலிஸ்ட், அவர்கள் எல்லாம் தேசத்துடைய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிப்பவர்கள், இவர்களெல்லாம் தேச பக்தர்களே அல்ல அப்படிங்கிற மாதிரி மேலும் மேலும் யோகி ஆதித்யநாத் லூஸ் டாக் விட்டு கொண்டிருக்கிறார். இதன் காரணமாக மேற்கு மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்களில் பாஜகவுக்கு கணிசமான இழப்பு ஏற்பட போவது உறுதி அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை எந்த எதிர்க்கட்சியும் ராஜபுத்திரர்களை அணுகவில்லை, அரசியல் ரீதியாக அணுகவில்லை. ஒருவேளை காங்கிரஸோ அல்லது பல்வேறு எதிர்க்கட்சிகளோ, சமாஜ்வாதி போன்ற எதிர்க்கட்சிகளோ இந்த பிரச்சனையை கையில் எடுத்தாங்கன்னா ஒட்டுமொத்தமாக ராஜபுத்திரர்களுடைய ஆதரவு என்பது எதிர்க்கட்சிகளுக்கு போய்விடுமே அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவில் இருக்கக்கூடிய சிலர் இப்போது பதறிக்கொண்டிருக்கிறார்கள். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.